Annalakshmi Kitchenல காளான் மசாலா எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஷ்ரூம் ரெசிபி பண்ணுறதுக்கு நான் பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரியட்டும். சோம்பு பொரிஞ்சு வர நேரத்தில் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை இருக்குது. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு 10 ஸ்மெல் போகட்டும். மூணு டைம் ஒரு தக்காளியை நீங்கள் பியூரியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மஷ்ரூம் ரெசிபியோட கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். ஒரு பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ தக்காளியை பியூரியாக எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுத்துடலாம். நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து மல்லித்தூள், அடுத்து சில்லி பவுடர் போட்டுக்கலாம். கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். இல்லாதவங்க நீங்கள் மிளகாத்தூளே போட்டுக்கலாம். அதை நல்லா எண்ணெயிலேயே பெரட்டி பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம இது கூட இந்த மிக்சியில் உள்ள தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இதை கொஞ்சம் போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். எண்ணெய் திரண்டு வரட்டும். நல்லா கொதித்து மேலே எண்ணெய் திரண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமை இதில் கலந்துடலாம். கொஞ்சமாக இது வேகிறதுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நல்லா மூடி வச்சு குக் பண்ணிடலாம். நல்லா மஷ்ரூம் நல்லா குக் ஆகிடுச்சு. நீங்கள் கிரேவி மாதிரி வேணும்னா அந்த பக்குவத்துக்கு எடுத்துக்கலாம். அதை தொட்டு சாப்பிட்ற மாதிரி நீங்கள் கறி மாதிரி தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நீங்கள் சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை மல்லித்தழை போட்டு சூப்பரான காளான் ரெசிபியை முடிச்சுக்கலாம். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.